ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எங்கள் வீட்டு குட்டீஸுங்களை வச்சுட்டு ஒரு வாட்டர் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
வாட்டர் சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வாய்க்குள்ள தண்ணி வச்சுக்கிட்டே அவங்க ஏதாவது ஒரு கலர் நேமோ இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட் நேமோ சொல்லணும். அது என்னன்னு சொல்லிட்டு மற்ற பசங்க கண்டுபிடிக்கணும். அதுதான் வாட்டர் சேலஞ்சு. சரி பார்க்கலாம் வாங்க, பசங்க எப்படி ஃபன்னாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பின்னே நான் இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா?
சரி ஓகே, இந்த வாய் தர. எல்லோ சொல்லு. எல்லோ.
ஃப்ரூட் நேம்ல என்னால முடியாது.
எல்லாமே ஈஸி தான். சும்மா சின்ன ஃப்ரூட் தான்.
கலரே கலரே
சரி ஓகே, கலர் தான்.
பனானா அந்த மாதிரி.
ஓகே, முழுங்கூட தண்ணி.
ஓகே.
அஸ்வின் கிளாப் பண்ணுங்க. கேக்குச்சா? நல்லா வாய் தர, முழுங்கூட தண்ணி. சொல்லு.
இல்ல.
நீ ஓகேவா?
ஒரு மூஞ்சே தெரியுது.
செம காமெடியா இருக்குடா.
அதுதான் அதுதான் கலர் சொல்லு. நீ முழுங்கிட்ட தானே தண்ணிய. சரி வா தருண் இப்போ
ஆரஞ்சு.
அவனுக்கு ஈஸியா சொல்லுமா.
கிட்ட வாடா.
சொல்லக்கூடாது.
சொல்லாத. ஓகேவா?
தண்ணி வாயில ஊத்தின்னு சொல்லு.
வாயில ஊத்திக்கிட்டு அப்புறம் சொல்லு. ஆ சிரிக்காத, சொல்லு.
சொல்லுடா.
Blue colour. Blue colour.
தண்ணி முழுங்கிட்ட தானே நீ.
கலரா? எனக்கு இந்த ஊர்வசி சந்தான ஞாபகம் தான் வருது.
ஞாபகம் இருக்கா கலரு? என்ன கலரு?
போட்டு.
இல்ல
Blue colour, brown colour.
இல்ல இல்ல.
Blue தான் கேட்டுச்சு.
சரி அமைதியா இரு. முழுங்கிட்ட.